Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி தான் கொண்டாட போகிறோம். வருஷம் வருஷம் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுவேன். எப்போவுமே வந்து குட்டியாக கோதுமை மாவு வச்சு குட்டி பிள்ளையார் செஞ்சு அதுக்கு வந்து பூஜை செஞ்சுட்டு அப்புறம் வந்து நான் வீட்லேயே வந்து கரைச்சிருவேன். எங்கள் ஊரில் வந்து கடற்கரையிலலாம் போய் கரைக்க மாட்டாங்க. ஆனால் வேறு ஊர்லேருந்து வந்து எங்கள் ஊரில் வந்து பிள்ளையார் வந்து கொண்டு வந்து கரைப்பாங்க. நிறைய பிள்ளையார் வரும் எங்கள் ஊருக்கு. எங்கள் ஊரில் இருந்து இந்த மாதிரி பிள்ளையார் வந்து கடலில் வந்து கரைக்கிற இதை பார்த்தது கிடையாது. நான் அதனால வந்து வீட்டிலேயே கோதுமை மாவில் வந்து சின்னதாக செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்லேயே கரைச்சிருவேன். இந்த தடவை வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன். எங்கள் அக்கா மகன் வந்து சிலை வாங்கிட்டு வந்தான். இன்னைக்கு வந்து அதை வச்சு தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து அந்த அளவுக்கு பூஜை செய்ய தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு பண்ணுவேன். ப்ராப்பராலாம் எனக்கு வந்து பூஜை பண்ணலாம் தெரியாது. அடுத்து குட்டி பிள்ளையார் மஞ்சள்ல செஞ்சு வச்சிருக்கு. இதுக்கு கொஞ்சமா அருகம்புல் வச்சிருவோம். ஓகே, அருகம்புல்ல சொருகி வச்சிருவோம். நீ வைக்க போறியா? ம் ம் வச்சாச்சு. பத்தி பத்தியாச்சு. வருஷம் வருஷம் வந்து பிள்ளையாருக்கு வந்து இலை இலை போடுவோம். இலை அப்புறம் பூ கொஞ்சம் தான் இருக்குது. இந்த தடவை வந்து அந்த அளவுக்கு வாங்கலை, கொஞ்சமாக தான் இருக்குது எல்லாமே. ஃபர்ஸ்ட் வந்து எருக்க மாலை போட்டுருவோம். எருக்க மாலை எருக்க மாலை ஏலக்காய் இருக்கு. அப்புறம் அடுத்து அருகம்புல் மாலை கட்டிடுவோமா? மாலை அப்புறம் இலை போடுவோம். கொலக்கட்டை அந்த சைடு வச்சுருவோமா? ம் கிழக்கு தூக்கி இப்போ வந்து பூ எல்லாத்தையும் போட போகிறோம். ஃபஸ்ட் ம் அதில் வை, இங்கே வை. ம். அப்புறம் இந்த பிள்ளையாருக்கு கொஞ்சம் பூ போட்டுருவோம். மஞ்சள் பிள்ளையாருக்கு கொஞ்சம் பூ, அப்புறம் இந்த பிள்ளையாருக்கு கொஞ்சம் பூ, அப்புறம் மல்லிகைப்பூ. போடு. ம் ம் போட்டோமா? அடுத்து இலை. ம் அரச இலை இந்தா. இந்தா உனக்கு மூணு இலை, தன்யாக்காக்கு மூணு இலை, எனக்கு ரெண்டு இலை. ம் போடு. இந்தா. ம் போடு. அப்பா பிள்ளைங்க ஒன்று ஒன்றா போடு. இந்தா அரளி இலை. ம் போடு. ம் கரிசலாங்கண்ணி கொஞ்சம் தான் இருக்கு. இந்தா. ம் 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 போடு. அப்புறம் வில்வ இலை இரு. அப்புறம் ஊமத்தை இலை. ம் ஊமத்தை. அப்புறம் மாதுளை இலை. மாதுளை இலை இந்தா. மாதுளை இலை கொஞ்சம் தான் இருந்துச்சு. இந்தா ம் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ம்.
ம் தொட்டு கும்பிடு. ம் வா தொட்டு கும்பிடுல. ம் எப்போவுமே நான் வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் பூஜை பண்ணுவேன். பிள்ளையாருக்கு வந்து எல்லாமே இருபத்தி ஒரு பொருளாக வச்சா நல்லது. பூ, பழம், இலை எல்லாமே இருபத்தோரு பொருளை வச்சு அர்ச்சனை பண்ணணும். நான் வந்து எனக்கு கிடைக்கிற பொருளை மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணுவேன். அந்த அளவுக்கு இலைகள் வந்து கிடைக்கல இந்த வருஷம். போன வருஷம் கொஞ்சம் நிறைய கிடச்சிச்சு, இந்த வருஷம் வந்து கொஞ்சம் தான் கிடச்சிருந்துச்சு. அதை வச்சு தான் இந்த வருஷம் வந்து பூஜை பண்ணினேன். ஒவ்வொரு இலைக்குமே வந்து ஒவ்வொரு பலன் இருக்குது. அடா அவ்வளவுதான், எங்கள் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான், நாங்கள் வந்து கொண்டாடியாச்சு. கொழுக்கட்டை சாப்பிட போகிறோம். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.